பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோயம்புத்தூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த காட்சிகளை பார்ப்போம் அதாவது ஒரு மனிதர் அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு தகுந்த மாதிரி பேசுறாங்கன்னா அந்த மனிதருக்கு ஒரு மரியாதை கண்ணியம் இருக்கும் பொறுப்பு கண்ணியம் இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவரோட நடவடிக்கையை தான் இருக்காங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் வந்து சினிமா செய்தியை பார்ப்பது கிடையாது ஒரு தலைவரை பத்தி கேட்டிங்கன்னா கேட்காதீங்க அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்துல நேற்று பேசிய பேச்சு வேண்டுமென்றே அவங்க திசை திருப்புறாங்கன்னா அதை திசை திருப்புவதற்கு இவர் ஒரு மெசேஜ் அதனால் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அமித்ஷா அவர்கள் பேசின பேச்சு அவர் தான் பாரு என்ன சொன்னாருன்னு கேட்டு அம்பேத்கர் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய பாவத்தை காங்கிரஸ் செய்திருக்கிறது அப்படின்னு பட்டியலிட்டு பட்டியலிட்டு இருக்காங்க பாவங்களை பட்டியலிட்டு இருக்கின்றார்கள் குறிப்பாக முதல் கேபினட் இருந்து ஆரம்பித்து அதன் பிறகு நடத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டு முதல் பாராளுமன்ற தேர்தல் எப்படி அம்பேத்கர் ஐயாவை தோக்கடிச்சாங்க எப்படி அம்பேத்கர் ஐயாவோ அவமானப்படுத்தினாங்க காங்கிரஸை சார்ந்த இரண்டு பிரதம மந்திரிகள் அவர்களுக்கு அவர்களே பாரத் ரத்னா கொடுத்துட்டாங்க ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் அம்பேத்கர் ஐயாவும் மறந்துட்டாங்க அன்னைக்கு ஜனசங்கம் இருந்த கூட்டணி ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அம்பேத்கர் ஐயாவுக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கப்பட்டது அதன் பிறகு அம்பேத்கர் யாவுக்கு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஆறு இடங்கள் பிறந்த இடம் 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 அந்த ஆறு இடத்தையும் யார் இன்னைக்கு வாங்கி மக்கள் வருவதற்கு அற்புதமான ஒரு இடமாக யாரும் பிஜேபி அரசு மோடி ஐயா அம்பேத்கர் ஐயா படிச்ச லண்டன் இடத்தை யார் வாங்கியிருக்கிறாங்க மோடி ஐயா இதெல்லாம் கூட நாம் பட்டியலிட்டிருக்கோம் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் செய்திருப்பதை அமித்ஷா பாராளுமன்றத்தில் பேசுறாங்க ஒரு வார்த்தை இவங்க என்ன சொன்னாங்க நீங்க அம்பேத்கர் வச்சு இவ்வளவு பாவத்தை அவர் வச்சு அரசியல் பண்றீங்க விமோஜனம் கிடைக்காது என்று பேசியதை நீங்க அம்பேத்கர் ஐயாவை இழிவுபடுத்தி விட்டீர்கள் என்று காங்கிரஸ் பேசுகிறார்கள் எதிர்கட்சி நண்பர்கள் திமுக பேசுகிறார்கள் இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்றவரு அமித்ஷா அவர்கள் இந்தியில பேசுறது என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு என்ன கத்துக்கிட்டாரு அதனால் இடத்திற்கு இருக்கக்கூடிய பொறுப்புக்கும் ஒரு தகுதி இருக்கு ஒரு பணி வேண்டும் அது நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இல்லை என்பது வெளிப்படையாக தொடர்ந்து தெரிகிறது பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதம் ஒரு காரில் உட்காந்துக்கிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு காரில் உட்காந்துக்கிட்டு உதாரணத்துக்கு நம்ம சென்னையில் பேசிட்டு வந்தோம் நண்பர்கள் நீங்கள் கேட்குறீங்க என்ன பேசணும்னு சொல்கிறீங்க பேசுகிறோம் இருந்தும் பேசுகிறோம் அரை மணி நேரம் தான் ஆச்சு பத்திரிக்கையாளர் நடத்துகின்ற விதத்தை பாருங்கள் காரில் உட்காந்துக்கிட்டு பத்திரிக்கையாளர் அப்படியே ஓடுவாங்க அதில் யாருடைய கால் மீது எந்த வண்டி ஏறுன்னு யாருக்கு தெரியாது மைக்க நீட்டினாங்கன்னா பதில் இதெல்லாம் தான் ஒரு துணை முதலமைச்சர் பத்திரிகையாளர் நடத்தக்கூடிய விதம் அதனால் உங்களுக்கு தெரியும் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் என்று சொல்வதை விட அவருடைய இடத்திற்கும் தகுதிக்கும் தகுதாற்போல் அவர் பேசுகின்றார்கள் அப்படிங்கிற கேள்வியை உங்கள் மூலமாக மக்கள் முன்னாடி வைக்கிறார் அமலாக்கத்துறைய இன்கம் இந்த கொங்கு பகுதியை பொறுத்தவரை எல்லோரும் நம்முடைய சொந்தக்காரங்க தான் தமிழகத்தில் எல்லோரும் நம்முடைய சொந்தங்கள் தான் இன்று நம்முடைய நண்பர் ஒரு கேள்வி அண்ணா பழனி பக்கத்தில் ஒரு ஒரு மீது இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் ரயில் ஒரு சொந்தக்காரன் ஆமா சொந்தக்காரர்கள் தான் எங்களுடைய உறவு முறை அவர்கள் இது கோயம்புத்தூர்ல போன வாரம் நடந்த ஒரு ரயிலும் சொந்தக்காரர்கள் ஆனால் என்னை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றேன் மத்திய அரசாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எந்த ஏஜென்சியாக இருந்தாலும் அவர் நடவடிக்கை அவங்க எடுக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக நான் எங்கேயும் குறிக்கிடுவது கிடையாது யாருக்கையும் பேசுறது கிடையாது ஆனால் கொங்கு பகுதியில் எல்லா நம்முடைய சொந்தக்காரங்க இருக்கிறாங்க பிரச்சனை வரும்பொழுது நியாயமான முறையில் இருக்கும் பொழுது நம்ம தீர்வு கொடுக்குறோம் எல்லோரும் சொந்தங்கள் சொந்தக்காரங்களையும் சொந்தங்களையும் நான் வேறுபடுத்தி பேசுகிறேன் தமிழ்நாடு எல்லாமே சொந்தங்கள் தான் அதனால் யாராக இருந்தாலும் அரசு எந்த நடவடிக்கை எடுக்கிறதோ அதுக்கு அவங்க தன்னை உட்படுத்தி கொள்ள வேண்டும் அதன் மூலமாக அரசு என்ன சொல்கிறாங்க அது எல்லோரும் கேட்க வேண்டும் அதே விதத்தில் அரசு சொல்லக்கூடிய விதத்தில் தரப்பத்தில் நியாயம் இல்லை என்றால் உச்ச நீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ செல்வதற்கு எல்லோருக்கும் ஒரு இடம் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா உணர்ந்துக்கணுங்க எல்லோரும் அப்பாக்கள் தான் எல்லோரும் தமிழகத்தில் அம்மாக்கள் தான் எல்லோரும் சித்தப்பா தான் எல்லோரும் பெரியப்பா தான் அதுல இருந்து வித்தியாசம் நம்ம சொந்தங்கள் தான் அண்ணுமா என்பது தடை செய்யப்பட்ட ஒரு எல்லாம் அதில் குறிப்பாக பாஷா அவர்களுக்கு நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்து சிறையில் இருந்து வெளியே வந்திருக்கிறார் யார் இறந்தாங்களோ அவர்களுடைய மத முறைப்படி அடக்கம் பண்ணுங்க அதெல்லாம் நாங்கள் தியாகிகளை விதைத்திருக்கின்றோம் இதெல்லாம் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இன்னும் சில அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்கள் சடனாக மாட்டியரா மாத்திர கோயம்புத்தூரில் பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஐம்பத்தி எட்டு பேர் இறந்திருக்காங்க இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைஞ்சிருக்கிறாங்க அதிலே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க பொதுமக்கள் எல்லோரும் இருக்கிறாங்க நாங்கள் எதிர்ப்பு சொல்வது எதிர்ப்பு தெரிவிப்பது காவல்துறை இது சரியாக கையாட்டில ஊர்வலத்திற்கு இன்டைரக்டாக அனுமதி அதே போல் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு சந்தோஷம் குஷி என மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு வாய்ப்பு அதனால் அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும் அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும் சமுதாயத்தில் எல்லோரும் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றனர் அவன் பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு இளைஞர்கள் பார்க்கிறார்கள் அவங்க எந்த நிகழ்வுக்கு போறாங்க யாரை பற்றி பேசுகிறாங்க எப்படி பேசுகிறாங்க அதனால் பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல்வாதிகளும் இன்னும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் அண்ணன் சீமான் அவர்கள் நேத்து அல்லுமா அதனுடைய நிறுவனர் தலைவராக இருந்து பரோல்ல கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரியில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் மிக முக்கிய குற்றவாளியாக இருந்து இறந்திருக்கக்கூடிய பாஷா அவர்களுடைய இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக போயிருக்கிறார் அதனால் நாம் தமிழர் கட்சி ஒரு ஆன்டி நேஷனல் கட்சியாக கிடையாது அதனால் நாம் தமிழர் கட்சி ஒரு தடை செய்யப்பட வேண்டிய கட்சியா கிடையாது நான் சொல்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு இறந்து போன அப்பா இருக்காங்க நாம வந்து சொல்றோம் பாஷ்டா சீமான் அவர்கள் இறந்து போன ஐம்பத்தி எட்டு குழந்தைகளுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க அதுல ஒரு இஸ்லாமிய குழந்தை இருக்கிறார் இறந்து போனது அவங்களுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க அதனால் அவர்களும் அப்பா தான பாஷ்டா அவர்கள் அப்பாவாக இருந்தால் ஐம்பத்தி எட்டு பேர் அப்பாதான் இருநூறு பேர் படுகாயம் அடைஞ்சவங்களும் அப்பாங்க அதையும் அண்ணன் சீமான் அவர்கள் பார்க்க வேண்டும் இங்கே ஒரு தடித்த வார்த்தையை பயன்படுத்த விரும்பலைங்க அவர்கள் இரண்டு முறை யோசிக்கவே எங்கே அரசியல் பேசுவது எங்கே அரசியல் செய்வது கோயம்புத்தூருக்குள்ள வந்தா இன்னைக்கும் அது ஆறாத ஒரு ரணமாக ஒரு வடுவாக இன்னைக்கும் மக்கள் மனதில் ஒரு நீங்கா துயராக இருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு எல்லோருக்கும் தெரியும் அதனாலதான் கோயம்புத்தூர் பின்னாடி போயிடுச்சு எங்கேயோ சென்றிருக்க வேண்டிய கோவை மாணவர் என்னை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்றால் இது ஒரு முக்கிய காரணம் இந்த குண்டு வெடிப்பு இங்கே வர வேண்டிய வேர்ல்டு பேங்க் பிரான்ச் ஹைதராபாத் போச்சு நம்ம நிறைய பேசலாங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பக்கத்து மாநிலத்திற்கு போச்சு ஒரு சேஃப் சிட்டி இல்லை என்கின்ற ஒரு பெயர் ஆனால் இன்னைக்கு அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து மாட்டையர் என்னுடைய அப்பா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது அதை மக்களும் கூர்ந்து கவனிக்கிறார்கள் இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி கிடையாது இஸ்லாமிய சொந்தங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார் நாங்கள் இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கு எதிரான இஸ்லாமியர்கள் எல்லாரும் நல்லவங்க பேர் கிட்டத்தட்ட யாராவது பயங்கரவாதத்தை பயன்படுத்தி அதன் மூலமாக பிரிவினைவாதத்தை விதைக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு நாங்கள் எதிராக அதே நேரத்தில் நான் சொல்றேன் தீவிரவாதம் ஒரு மதம் சார்ந்தது கிடையாது ஒரு மதம் சார்ந்தது கிடையாது ஆனால் இஸ்லாம் மதத்திலிருந்து ஒரு தீவிரவாதி வரும்பொழுது நாங்கள் தீவிரவாதம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவது இஸ்லாம் மதத்தை கொச்சைப்படுத்தணும் நாங்க இஃப்தார் விருத்தை பாரதி காலத்தை கட்சி சார்பாக கொடுக்கின்றோம் கொண்டாடுகின்றோம் அவர்களோடு இருக்கின்றோம் முறையினோடு இருக்கிறோம் ஆனா அது வந்து நம்முடைய பாஷா ஐயாவினுடைய இறுதி இதுக்கு நான் போவேன் அங்க போய் தான் நான் அதை சொல்லுங்க அப்படிங்கிற சீமானோடைய திரும்ப யோசிக்கும் இறந்து போன மனிதருக்கு மரியாதையா நாங்களும் கொடுக்கோம் இறந்துக்காரரு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை ஊர்வலமாக நடத்தி ஒரு தியாகியை போல் பட்டம் கொடுத்து தான் கோயம்புத்தூரில் திமுக அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்தாள் கோயம்புத்தூர் மக்கள் பதிலடி கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு பாஷா அவருடைய இறுதி ஊர்வலத்திற்கு நாங்கள் யாரு வேணாலும் கலந்துக்கலாம் யாரையும் தடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய காவல்துறை எப்படி வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய பேரணிக்கு என்ன பண்றாங்க நீங்களே பாருங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் வீட்டுக்கு வந்து நான் கைது பண்ணுவேன் கோயம்புத்தூர் தலைவர்களை வெளிய விட மாட்டேன் ரெண்டு பேர் ரோட்ல வந்தாவே ஆயிரத்தி ஐநூறு போலீஸ் போட்டு கைது பண்ணுவேன் இதெல்லாம் தொடர்ந்து ஆனா நாங்க ஒரு விஷயம் கோயம்புத்தூர் மக்களும் புரிஞ்சுக்கணும் ஜனதா கட்சி நரி வருது நரி வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் அது உங்களுக்குன்னு தெரியும் அது மக்களும் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும் ஒரு கட்சியாக இருக்கட்டும் இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும் உயிரை கொடுத்து பல விஷயத்தை உங்கள் முன்னால் வைப்பது கோயம்புத்தூர் மாநகரத்துல சூசைட் பாம் அட்டாக்ல இருந்து என்னைய சார்ஜீட்ட யாரு படிச்சாலும் தெரியும் எந்த அளவுக்கு ஆழமாக இங்கே பயங்கரவாதம் கோயம்புத்தூர் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் அமைதி முழுமையான அமைதி இங்கே மட்டும்தான் கோயம்புத்தூர் மாநகரம் தன்னுடைய இழந்த பொழிவை முழுமையாக மீட்க முடியும் அரசியல்வாதிகள் பேசுற பேச்சு பாக்குறீங்க அதே தேர்தலில் நாங்களும் நிற்கிறோம் எல்லா விதமான கருத்துக்களை பார்த்து நீங்க நாளைக்கு உங்களுடைய குழந்தை ஒரு வளர்ந்த மாநகரத்தில் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இன்னைக்கு மக்கள் நீங்க முடிவெடுக்கணும் நாங்க கத்தி பிரயோஜனம் வெள்ளிக்கிழமைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்றோம் அதை பண்றோம் இதை பண்றோம் அதுல எல்லாம் பிரயோஜனம் இல்லைங்க அது உங்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி ஒரு பொது தளத்தில் இதெல்லாம் நடக்குது பாருங்க ஆனா மக்கள் நீங்க முடிவு மக்கள் நீங்கள் தேர்தலில் வாக்களிக்கும் பொழுது எந்த கட்சி உங்களோட இருக்கிறது யார் பயங்கரவாதத்துக்கு எதிராக இருக்கிறார் யார் இங்கே என்னையாவை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகின்றார் அதை மக்களும் யோசிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டும் ஒரே நிமிஷம் வந்துட்டேன்

பேசுவதெல்லாம் இன மொழி பிரச்சனை பேசுவதெல்லாம் வடக்கு தெற்கு யோசிச்சு இரண்டாண்டு காலமாக எதிர்கட்சி நண்பர்கள் பேசக்கூடிய வாதத்தில் இதை தவிர புதுசாக கிடையாது நாங்கள் தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வருவோம் என்று நாற்பது திமுக எம்பி பேசியிருக்காங்களா இல்லை என்னைக்கு திரும்ப திரும்ப அமித்ஷா என்ன சொன்னாங்க அம்பேத்கர் சொன்னாங்க அம்பேத்கர் எனக்கு கடவுள் அவருடைய வழிப்படி அரசியல் செய்கின்ற மனிதன் நான் யாராவது திமுக குறை சொல்லட்டும் அண்ணாமலை என்ன மாநில தலைவரான பிறகு எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் எத்தனை பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள் எண்ணி பார்க்கட்டும் திமுக பாஜக பொதுச் செயலாளர்கள் பாரதிய ஜனதா கட்சியில பட்டியலினத்தை சார்ந்த பொதுச் செயலாளர்கள் சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க திமுக எண்ணி பாக்கட்டும் நான் தலைவராக இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய கட்சி எல்லோரும் சேர்ந்து இதை பயணிக்கிறோம் இதற்கு முன்பு அது நடந்திருக்கு இன்னைக்கு நான் திமுக குறை சொல்றேன் திமுக என் மீது குறை சொல்லட்டும் சுட்டி திமுகவுடைய மாவட்ட செயலர் நாங்கள் சுட்டி காட்டுறோம் எத்தனை பேர் பட்டியலன சகோதர சகோதரிகள் மாவட்ட செயலர் முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் பட்டியலன சகோதர சகோதரி முப்பத்தஞ்சு பட்டிலன சகோதர சகோதரி இருபத்தி ஏழு பட்டியல சகோதர சகோதரி முப்பத்தி இரண்டு பட்டியலினிருந்து யாருமே சகோதர சகோதரி பினான்ஸ் மினிஸ்டர் வர தகுதி இல்லையா உள்துறையில் வர்ற தகுதி இல்லையா இல்ல அவங்க வந்து ரூரல் டெவலப்மெண்ட் வர்ற தகுதி இல்லையா இல்ல ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் ஹேண்டில் பண்றதுக்கு தெரியாதா இதைத்தான் அம்பேத்கர் எதிர்த்தார் அம்பேத்கர் ஐயாவினுடைய ரெசிக்னேஷன் லெட்டர் நேரு அவர்களுக்கு எழுதியது யார் படித்தாலும் அம்பேத்கர் ஐயா தெளிவாக சொல்லியிருப்பார் ஒரு பட்டியலன சகோதரன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நான் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி ஹேண்டில் பண்ணுறதுக்கு இல்லையா இல்லை நேரு அவர்கள் லண்டன் செல்லும் பொழுது நேரு அவர்களுக்கு இன்சார்ஜாக இருப்பாங்கன்னு யாரையோ போட்டிங்களே அப்போ இந்த அம்பேத்கர் அவர்கள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலையான் ஸோ காங்கிரஸ் செய்து கட்சி செய்த மிகப்பெரிய துரோகமே அம்பேத்கர் அவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அண்ணே வைசராய் கவுன்சிலில் இரிகேஷன் எக்ஸ்பர்ட் அம்பேத்கர் ஐயா சரித்திரத்தை படிக்கணும் அண்ணே எதிர்கட்சி நண்பர்கள் வைசராயினுடைய கவுன்சிலில் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு முன்பு இந்தியாவினுடைய பல டேம் இன்டர்னல் இரிகேஷன் இஸ் அன் எக்ஸ்பர்ட் இன்னைக்கு எல்லாமே நம்ம சட்ட மேதை சட்ட மேதை சொல்றோம் அம்பேத்கர் ஐயாவுக்கு பல பரிணாமர் வருது சட்டம் என்பது ஒரு பரிணாமம் தான் ஆனா இவங்க என்ன பண்ணாங்க சட்டத்துக்குள்ள அடைச்சு வச்சாங்க டெவலப்மெண்டே கொடுக்கல அதை எதிர்த்து தான் அம்பேத்கர் அவர்கள் வெளியே வந்தாங்க அதை தான் நாங்கள் இன்னைக்கு சொல்கிறோம் அதே தான் நீங்கள் பண்ணுறீங்க சமூக நீதிங்கிறீங்க நீங்களே சொல்லுங்க முப்பத்தஞ்சு திமுக அமைச்சர்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்க கவர்னர் ஆஃபீஸில் வாங்கி பாருங்க யாருக்கு எந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி வாரண்ட் ஆஃப் ரெசிடென்ஸ் கொடுத்துருக்காங்க யார் ஒன் டூ த்ரீ உதயநிதி ஸ்டாலின் எங்கே இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலினுடைய ஆர்டர் அந்த நம்பர் த்ரீ துணை முதலமைச்சராக இருந்து ஆர்டர் நம்பர் த்ரீல இருக்கார் நீங்கள் மூணாவதாக உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறீங்களே உங்களுக்கு முன்னாடி இருந்து அரசியல் பட்டியலின சகோதர சகோதரிகள் அத்தனை பேர் இருக்காங்க அவங்க ஏன் கடைசியா இருக்கணும் ஏன் அவங்க முப்பத்தி நாலாவது இருக்கணும் ஏன் முப்பத்தி ரெண்டாவது இருக்கணும் இதைத்தான் அமித்ஷா ஜி கேட்கிறாங்க இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம் ஆனா இதையெல்லாம் மறைத்து விட்டு சமூக நீதியை பத்தி பேசாம வெறும் வாய்க்கிலேயே நாங்க பட்டியலின சகோதர சகோதரி சொல்றீங்களே நான் ஆதாரபூர்வமா கேட்கிறேன் நாளைக்கு முதலமைச்சர் சொல்லட்டும் இல்ல ஒரு பட்டியலின சகோதர சகோதரியை நான் இரண்டாவது ஆக்க போறேன் முதலமைச்சருக்கு கீழே நம்பர் டூ வரவேற்கிறோம் நம்பர் ஒன் ஆகணும் சந்தோஷம் நம்பர் த்ரீ உதயநிதி ஸ்டாலினுக்கு மேல ஆக்கிற உதயநிதி ஸ்டாலின் நம்பர் போர் வெயிட் இல்லையே அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதியை பத்தி பேசுவதற்கு இன்னைக்கு கோயம்புத்தூர்ல தானே உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க நாளைக்கு முதல்வர் ஐயா கோயம்புத்தூர் வந்தாலும் திருப்பூர் போற அந்த கேள்வி கேளுங்க உங்க கேபினட்ல எந்த ஆர்டர்ல வச்சிருக்கீங்க இதே நம்முடைய கேபினட்ல பாருங்க எங்க இருக்கிறாங்க கம்பாரிசன் நீங்க பத்திரிகை நண்பர்கள் பண்ணுங்கன்னா பிஜேபியினுடைய அமைச்சர்களும் திமுகவுனுடைய அமைச்சர்களும் சும்மா வாய் கிளிய பாரதிய ஜனதா கட்சி பட்டியலத்துக்கு எதிரி எதிரி எதிரின்னு சொல்லி இப்படியே ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இதைத்தான் திரும்ப திரும்ப நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு இது எதுவுமே பேசாம சும்மா அம்பேத்கர்யாவை பத்தி அமித்ஷாஜி பேசிட்டாங்கன்னு தம்மா அப்படி இருக்கும்போது அங்கே ஜனதா கட்சியினுடைய மெம்பர்ஸ் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம் அவங்க சொல்லி பாரத் ரத்னா ஐயா கொடுக்கப்பட்டது அதையா மறுக்கிறீங்க இல்லைன்னு சொல்லுங்க ஐயா இறந்த பிறகு பாரத் ஐயா அவ்வளவு நாள் வெயிட் பண்ணும் இன்னைக்கு சட்டம் ஏதேன்னு புகழ்றிங்களே நீங்க ஏன் அவரை பாரத் ரத்னா விருது கன்சிடரே பண்ணல சரி சவுத் மும்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு தேர்தலில் நேரு அவர்கள் அம்பேத்கர்யாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா அம்பேத்கர்யாவுக்கு போடுகின்ற ஓட்டு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய ஓட்டு மும்பையில் காங்கிரஸ் கட்சி சொல்லுங்க அரசியல் விட்டே போயிடுறேன் அம்பேத்கர்யாவுக்கு போடுகின்ற ஒரு வாக்கு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய வாட்டு நீங்க பேசலையா அதெல்லாம் மக்கள் மறந்துட்டாங்களா அம்பேத்கர்யாவை ஜெயிக்க வச்சது யாருங்க அப்ப இருந்த ஜனசங்கம் எந்த மாநிலத்திலேருந்து வேறு மாநிலத்திலேருந்து கொண்டு வந்தாங்க அதனால் இன்றைக்காச்சும் இந்த பம்மாத் அரசியலை திமுக விட்டுவிட்டு தமிழக மக்களும் புரிஞ்சுக்கும் வாய்கிலேயே பட்டியலன சகோதர சகோதரியின் முதலமைச்சர் பேசுவது அழகு கிடையாது பட்டியலன சகோதர சகோதரிக்கு என்ன அதிகாரம் அம்பேத்கர் அம்பேத்கரியா சொன்னாங்களே கல்வியோடு அரசியல் அதிகாரம் கொடுக்கப்படும் பொழுது மட்டும்தான் பட்டியலன சகோதர சகோதரி தன்னுடைய உண்மையான நிலையை புரிந்து கொள்வார்கள் என்று அரசியல் அதிகாரம் கொடுத்தீங்களா அதனால தான் இந்த ட்ராமா போயிட்டே இருக்குதுங்களா அதான் இந்த விளக்கமான ஒரு விஷயத்தை விளக்கி பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் கொஞ்சம் நேரத்தை எடுத்து உங்கள்ட்ட பேசுகிறேன் சாதிக் பாஷா போதை கடத்தல் சர்வதேச கள்ளக்கடத்த கும்பல் தலைவர் நேற்று அறிக்கை கொடுத்தார் தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்ப்பரேஷனுக்கு டெக்ஸ்ட் புக் சப்ளை பண்ணியிருக்கார் பார்த்தீங்களா இடியோட சார்ஜ் சார்ஜ் ஷீட் ஸோ சர்வதேச போதை கடத்தலுடைய தலைவராக இருக்கக்கூடிய சாதிக் பாஷா தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்ப்பரேஷனுக்கு சப்ளையர் சப்ளையருக்கு சப்ளையர் அப்போ நான் நம்ம நம்ம ஊரில் கல்வி வழங்குமானு நம்ம ஊர்ல ஏதாச்சும் அரசு பள்ளியோ தனியார் பள்ளியோ ஆரம்ப பள்ளியோ விளங்குமா சர்வதேச கடத்தல்காரருக்கு அதனால தான் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய பத்திரிகையில் காலையில் பார்த்தேன் அந்த பத்திரிகையில் கோவை மாநகரத்தில் எத்தனை கல்லூரிகள் இன்னைக்கு வந்து கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குன்னு ஒவ்வொரு பேஜுக்கு எழுதியது உண்மைதான் உண்மை தான் அது எப்படி திடீர்னு வந்து சித்தனாலே இல்லை கோயம்புத்தூரை பொறுத்தவரை இந்தியாவிலே அது கல்வி நகரம் இந்தியாவில் எந்த ஒரு மாவட்டத்திலும் இங்க இருக்கக்கூடிய கல்வி கூடங்களை போல் எந்த ஒரு மாவட்டமும் கிடையாது கோயம்புத்தூர் நம்பர் ஒன் எஜுகேஷனல் ஹப் இண்டிவிஜுவல் இன்ஸ்டிடியூஷன் இது நம்பர் ஒன்னு அப்படி இருந்து என்ன நீங்க பண்ணிருக்கிறீங்க அதனால நீங்கள் கண்டிப்பா உங்க பத்திரிகையில் நீங்க எழுதியிருக்கிற வரவேற்கிறங்கன்னா அரசு நடவடிக்கை எடுக்கணும் நான் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதி இருக்கின்றேன் அதிகாரப்பூர்வமாக கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு என்னையே வரணும் என்சிபி வரணும் அதை நாங்கள் கொண்டு வருவோம் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம் கடிதம் எழுதி ஒரு மாதம் ஆயிடுச்சு அதற்கான சாத்திய குருகள் அவங்க ஆராய்வாங்க என்ன பண்ணும் அவங்க யோசிப்பாங்க நம்பிக்கை இருக்கு அதை கோயம்புத்தூருக்கு சொன்னபடி நாங்கள் கொண்டு வருகின்றோம் எங்களுக்கு உள்துறை அமைச்சர்கள் செய்வார்கள் என்கின்ற இல்ல நான் சொல்றேன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க போன வாரம் விஜய் அவர்கள் கோவால ஒரு கல்யாணத்துக்கு போறார் அவர் விமான நிலையத்துல கேட் நம்பர் சிக்ஸ்ல சோதனை கூடத்துல தன்னை உட்படுத்தி கொண்டு ஒரு தனியார் விமானத்துல போறார் அவருடைய பிரைவேட் போட்டோ எப்படி வெளியே வந்துச்சு விஜய் அவர்கள் யாரு கூட வேணாலும் போலாம் அவருடைய தனிப்பட்ட விருப்பம் விஜய் அவர்கள் கூட யாரு வேணாலும் விமானத்தில் போலாம் அவருடைய தனிப்பட்ட விருப்பம் யார் அந்த போட்டோ எடுத்து வெளியிட்டார் அதனால்தான் நாங்கள் நம்முடைய சிந்தியா அவர்களுக்கு விமான போக்குவரத்து அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடிதம் எழுதியிருக்கின்றோம் எழுத இருக்கின்றோம் யார் அந்த போட்டோவை எடுத்தா இதே போகிறவங்க வர்றவங்க ஃபோட்டோ எடுக்கிறது தான் ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் வேலையா ஸ்டேட் இன்டெலிஜென்ஸில் ஃபோட்டோ எடுத்து திமுக ஐடி விங்கி கொடுக்கறதா அவங்க வேலையா ஆனால் ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தலையிடுவதற்கு யாரும் உரிமை அவங்க பேசுறது பிஜேபிக்கு எதிராக பேசினா கூட நான் இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக சொல்லுவேன் இதுதான் நீங்க வந்து காட்டக்கூடிய அரசியல் நாகரீகம் இதுதான் திமுக வந்து மக்களை மதிக்கக்கூடிய விதம் யார் வேணாலும் எங்க வேணாலும் போவாங்க தனியா அவங்க போறாங்க கல்யாணத்துக்கு போறாங்க அதையும் போட்டோ எடுத்து நீங்க லீக் பண்ணுவீங்க ரிலீஸ் பண்ணுவீங்க பேசஞ்சர் மேனிபெஸ்ட் எடுத்து அதனால தான் விமானத்துறை போக்குவரத்து அமைச்சரத்துக்கு எழுதுறோம் சிசிடிவி எக்ஸாமின் பண்ண யார் போட்டோ எடுத்தாங்கன்னு புடிங்க அவங்க செல்போன்ல இருந்து யாருக்கு அனுப்பிச்சாங்க எடுத்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளுங்க இது முதல் விஷயம் இரண்டாவது உங்களுடைய கேள்வி நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி தலைவர் அவர்கள் அவருக்கு தெரியும் அவர் உட்கார்ந்து அரசியலை பார்க்கணும் உன்னிப்பா பார்க்கணும் கொஞ்சம் சினிமாவில் பிஸியா இருந்தாங்க அதனால பத்தாண்டு காலம் மோடி ஐயா அவனுடைய ஆட்சியை சரியாக கவனிச்சாங்களான்னு தெரியல அரசியலுக்கு வந்திருக்காங்க அதனால அவர்கள் கவனிக்கணும் பத்தாண்டு காலமாக அம்பேத்கர் ஐயா சொன்னபடி அரசியல் செய்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வது யார் அவங்க பிட் பாயிண்ட் பண்ணணும் இந்த இடத்துல பிஜேபி அம்பேத்கர் ஐயா கொள்கைக்கு விரோதமா போச்சு சொல்லட்டும் பாயிண்ட் சொல்லணும் பாயிண்ட் சொல்லணும் ஆண்டு காலம் பிஜேபியினுடைய ஆட்சி மோடி ஐயா ஆட்சி பதினோரு ஆண்டு காலம் பதிமூன்று ஆண்டு காலம் குஜராத்தில் மோடி ஐயாவுடைய ஆட்சி ஒரு இடத்துல அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக நாங்கள் நடந்து கொண்டோம் அப்படின்னு ஒரு கட்சி வாய்க்கிலேயே உதயநிதி ட்வீட் போடுறார் அந்த ட்வீட்ல ஒரு லைன் போடலாங்க இது அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிரானது அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு அதைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி பிறகு திரும்ப கொண்டு வரோம் சட்டத்துக்கு எதிராக இருக்கும் அம்பேத்கரியா கொண்டு வந்த சட்டம் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அறுபத்தேழு ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி அம்பேத்கரியாவுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி செயல்படும் அதனால சில படித்த அரசியல்வாதிகள் கேட்டேன் அஞ்சு முறை எம்பி ஏழு முறை எம்பி பாராளுமன்றத்தில் பேசுறாங்க உங்களுக்கு நான் கேட்க விரும்புறேன் அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்தால் அது அம்பேத்கர்யாவுக்கு எதிராக எப்படி சொல்லுவீங்க அம்பேத்கர்யா சொன்னது தானே செய்யணும் அதனால் எல்லோருக்கும் நடிகர் விஜய் அவர் உட்பட எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது எங்களிடம் குறை இருந்தால் சுட்டி காட்டு பாயிண்டாக பேச இது தப்பு பண்ணுங்க இந்த பில்லில் தப்பு பண்ணுங்க இந்த சட்டத்தில் தப்பு பண்ணுங்க நான் உங்ககிட்ட பாயிண்டாக பேசுகிறேன் அப்படி யாராவது சொன்னால் நாங்கள் நான் தவறு செய்தாலும் கூட திருத்திக் கொள்கிறேன் நான் காலையில் சொன்னேன் அம்பேத்கர் ஐயா என் கடவுள் ஆனா தயவு செய்து அரசியல் கட்சிகள் பொத்தம் பொதுவா பேசி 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 இப்படியே வண்டி ஓட்டுறதை விட எங்க தவறு நடந்திருக்குன்னு சொல்லுங்க அப்புறம் பேசு நன்றி பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு அரை மணி நேரம் பேச வச்சுக்கோங்க